வணக்கம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஜூன் மாதம் 11ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் உள்ள மக்களிடம் இலவச வீட்டுமனை பட்டா, குடிமனை பட்டா, கோயில் இடத்தில் குடியேறுபவர்களுக்கான பட்டா, பட்டா மட்டும் கொடுத்துவிட்டு இடத்தை கொடுக்காமல் இருப்பது குறித்து மனுக்களை பெற்றனர். இவ்வாறு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஏழை எளிய மக்களிடமிருந்து பெறப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் அக்கட்சியினர் இன்று பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அதிகாரிகளிடம் வழங்கினர். இதனையடுத்து ஒன்றியம் வாரியாக பிரித்து வழங்கிய மனுக்களை அந்தந்த வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இது குறித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், தற்பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் இலவச வீட்டுமனை பட்டா, குடிமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக வழங்கப்பட்டுள்ளது. மனுக்களின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து வருவாய்த்துறை மூலம் மனுக்கள் மீது தீர்வு காண வேண்டும் என கூறினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
ஏராளமான மனுக்களை கொடுப்பது வழக்கம். அந்த கொடுத்த மனுக்கள் மீது அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கோரிக்கை மீது உரிய கவனம் செலுத்தணும். ஏன்னா இப்போ மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய 6 ஒன்றியங்களில் ஏழை எளிய மக்கள் குடியிருப்பதற்கு இடம் இல்லாமல் வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. பட்டா வாங்கி வச்சுட்டு இடத்த காணும்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான வகையான புறம்போக்கில் குடியிருக்க மக்களுக்கு குடிமனை பட்டாவும், வீட்டுமனையே இல்லாத மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும் அரசு கொடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். ஆகவே அரசு கவனத்தை செலுத்தக்கூடிய வகையில் எங்கள் கட்சியின் மாவட்ட குழு சார்பில் இன்றைக்கு இது மனு கொடுக்குற இயக்கத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். 1000 மனுக்களை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கிறோம். துறை வாரியாக அந்த மனுக்களை வந்து அவங்க பெற்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். ஆகவே அந்த அடிப்படையில் வருவாய்த்துறை நிர்வாகம், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டு இல்லாத ஏழைகளுக்கு அந்த பட்டா வழங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டுமாய் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலே நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.